So next pole decided match Vadamalapur versus Pasumalaipatti. So Vadamalapur toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சுக்கு பசுமலைப்பட்டிக்கு ஆறு ஓவரு, வடமலாப்பூருக்கு அஞ்சு புள்ளி மூணு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வடமலாப்பூர் கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. ஸோ டைமிங் கீப் பண்ணுறனால இங்கே அஞ்சு புள்ளி மூணு பாலாக கொடுத்துருக்காங்க.
ஹலோ,
இங்கே
ஆட்டத்தை கொஞ்சம்
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் கிருஷ்ணா, நான் ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண left Karthi. First over first one short pitch ball, chance for அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
வெளில தாண்டி போதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. முதல் பாலே வார்ம் welcome பண்ணி இங்கே வரவேற்கிறாரு கிருஷ்ணா. இங்கே second one again short pitch ball, இதையும் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகுங்க. எஸ் போய் விழுந்துருச்சு. பேக் டு பேக் சிக்ஸை பதிவு பண்ணி இங்கே ஃபர்ஸ்ட் ஓவரே வார்ம் welcome பண்ணுறாரு இங்கே Krishna. Third one again short pitch ball, இதையும் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் ஃபார் இதுவும் தாண்டி போதான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்குங்க.
நான்கு.
ஸோ ரெண்டு ஆறு ஒரு நாளாக பதிவு பண்ணி கொடுக்குறாரு. முதல் ஓவரை எக்ஸலண்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு இங்கே பேட்ஸ்மேன்.
கிருஷ்ணா தனது தனக்காகவும் தனது அணிக்காகவும் சிறந்த முறையில் மட்டை
ஃபோர்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு, இதையும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகுமா? இல்லைங்க, ஒன் பவுன்ஸ். ஸோ அங்கே ஃபீல்டர் வேகமாக ஓடி போய் சேவ் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்கங்க.
இரண்டு.
ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஸ்லாட்ல இருந்துச்சு, இதை தூக்கி அடிச்சாருங்க.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
இது கண்டிப்பாக வெளில போய் விழும்.
ஆறு.
எஸ் போய் விழுந்துருச்சுங்க. முதல் ஓவர்லேயே மூணாவது ஆறை பதிவு பண்றாரு இங்கே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து dot ball. Pasumalaipatti versus Vadamalapur. So நேற்று டேயில் நடந்துச்சு. நேற்று மழை காரணமாக ஒரு ஓவர் மட்டும் தான் நடத்த முடிஞ்சு, அதுக்கப்புறம் நடத்த முடியல. ஸோ அதன் காரணமாக ஃபைனல் டே இன்னைக்கு நடக்குது. ஒரு ஓவருக்கு இருபத்தி நாலு ரன் அடிச்சிருந்தாங்க பசுமலைப்பட்டி. செகண்ட் ஓவர் போட நந்து வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Rasu. Second over first one குயிக்காக இருந்துச்சு. ஸ்டெம்ப் லைனில் தெளிவாக கனெக்ட் ஆகலை, லாங் ஆனில் உருண்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ அங்கே ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் கிருஷ்ணாவா ஸ்ட்ரைக் உடச்சி வந்துச்சு. சான்ஸ் ஃபார் பிகின் the ஸ்டெம்பில் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா எஸ் போயிருங்க கண்டிப்பாக. ஆளே இல்லை, அதன் காரணமாக பவுண்டரி போயிருச்சு. ஸோ அடுத்தடுத்த பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே கிருஷ்ணா. தேர்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்ப்போம்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
One bounce two bounce boundary போயிருமான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
குட் ஷாட்.
ஸோ பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே கிருஷ்ணா.
நான்கு.
ஃபோர்த் ஒன் யாக்கிங் லென்த்தில் chance for straight to straight அடிச்சிருக்காரு.
good shot. தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
தாண்டி போகணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக போயிருச்சுங்க. ஸோ ஆனால் ஸோ பவுண்டரி தான் கொடுத்துருக்காங்க அம்பேர் செக் பண்ணிட்டு.
ஃபோர். நான்கு.
ஸோ ஹார்டிக் பவுண்டரி பதிவு பண்ணுறாரு இங்கே கிருஷ்ணா.
Fifth one சூப்பராக காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு. பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
ஸோ இங்கே டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்லாட்டில் இருந்துச்சு, தெளிவாக கனெக்ட் ஆகலை.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
இன்சைட் ஏஜில் உருண்டு போகுது. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணிட்டாரு.
ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ இங்கே டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க பசுமலைப்பட்டி. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Rasu. Third over first one வேலைக்கு வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட வீசப்பட்ட பந்து.
இங்கே
ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பு.
செகண்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கனுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ கேட்சை பிடிச்சிட்டாரு.
விக்கெட். விக்கெட் என்ற முறையில் அந்த வீரர் வெளியேற.
பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக அர்ஜுன் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியலங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
ஸோ குயிக்காக இருந்துச்சு, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல, டாட் பாலாக மாறிடுச்சிங்க.
டாட் பால். ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பு.
Fourth one short pitch ball off சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள்.
Fifth one Krishna one strike, short pitch ball, கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்கனுங்க இங்கே கார்த்தி எக்ஸலண்டாக பிடிச்சி கொடுத்துருக்காரு இங்கே.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. விக்கெட். விக்கெட் என்ற முறையில் கிருஷ்ணா வெளியேற அவரது இடத்தை நிரப்ப
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் கிருஷ்ணா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. அவர் இருந்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தார்.
மற்றொரு வீரர்
ஸோ ஹால் நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக விஜய் வந்திருக்காரு.
விஜய்.
தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து. ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ இந்த டாட் பாலோட மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு.
ஏதோ சிறிய தடுமா.
மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க பசுமலைப்பட்டி. நாலாவது ஓவர் போட பாண்டி. ஃபர்ஸ்ட் ஒன் இன்சைட் ஏஜில் கீப்பரை கலெக்ட் பண்ணுறாருங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
டாட் பாலாக மாறிடுச்சு.
ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே பாண்டி.
அது கீப்பரின் கையில்.
செகண்ட் ஒன் ஆஃப் சைடில் கட் பண்ணியிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்ப்போம்,
ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
பிடிக்கலங்க. ஸோ விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க.
அங்கே ஒரு தடுப்பாரால் தடுக்கப்பட்டு இரண்டு ஓட்டங்கள்.
ஸோ விட்டு பிடிக்கிறத யூஸ் பண்ணி இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும்.
Good shot.
Next one again off சைடில் கட் பண்ணியிருக்காரு.
ஆஃப் திசையில் மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
Chance for one bounce, two bounce, boundary போயிருமான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி.
எத்தனை ஓட்டங்கள்? அங்கே ஒரு எந்த தடுப்பாராலும் தடுக்க முடியாமல் அந்த பந்து நான்கே சென்றடைந்தது.
ஸோ முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Arjun. Fourth one short pitch ball, chance for height தான் போயிருக்கு.
Good shot. தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. ஸோ சேவ் பண்ணிட்டாரு.
அங்கு ஒரு தடுப்பாரால் தடுக்கப்பட்டு
இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க. ஸோ இங்கே மிஸ்ஃபீல் பண்ணனால மூணா ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம். ஏதோ சிறிய தடுமாற்றம். நான்கு ஓட்டங்கள்.
ஸோ நாலு ரன் ஓடியே எடுத்துட்டாங்க இங்கே. So excellent running.
தான் சந்திக்கும்
Next one yorking லென்த்தில் சான்ஸ் ஃபார் தாண்டி போவோமா பார்த்தா ஒன் பவுன்ஸ் டூ பவுன்ஸ் நல்லா செய்வாங்க இங்கே.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம். அங்கு ஒரு தடுப்பாரால் தடுக்கப்பட்டு
ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ரெண்டு ரன் மட்டும்.
இரண்டு.
ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்டெம் லைனில் டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்ப்போம்.
சிறந்த முறையில் வீசப்பட்டு அதை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க.
அங்கு ஒரு ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு
ஸோ மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடி வந்துடுவாங்க. அகெயின் ஒரு டபுள் எடுத்துறாங்க.
இரண்டு.
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க பசுமலைப்பட்டி. ஃபிஃப்த் ஓவர் போட செகண்ட் ஓவர் போட்ட நந்து வந்திருக்காரு. ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் விஜய்.
லைன் அம்பயர்ஸ் ஜக்கு கொஞ்சம் எடுத்து வாங்க பிட்டு.
Short pitch ball, chance for straight to straight அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஒன் பவுன்ஸ் நல்ல சேவுங்க இங்கே. ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க.
அங்கு ஒரு தடுப்பரால் தடுக்கப்பட்டு
பவுலர் மிஸ் பண்ணதை பற்றி ரெண்டாவது ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா
விக்கெட்.
விக்கெட் கொடுத்துட்டாங்க.
ஒரு ரன், ஒரு விக்கெட்.
ஸோ ரன் அவுட் ரன் அவுட்டில் விஜய் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. செகண்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் கட் பண்ண பார்த்தாரு, டாட் பாலுங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் எடுக்க
தேர்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலுங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட
ஃபோர்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு, வெரைட்டி ஒயிட் பால் தான் கொடுத்துருக்காங்க.
வாய்.
போன ball raid. Fourth one reball again cut பண்ண பார்த்தாரு, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க இங்கே.
மீண்டும் சிறந்த முறையில் வீசப்பட்ட
ஃபிஃப்த் ஒன் அகைன் வேலைக்கு வந்துச்சு, பேட்டில் நிற்கு கீப்பர் மிஸ் பண்ணிட்டாருங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து ஏதோ சிறிய தடுமாற்றம், ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு. பேக் டு பேக் டாட் பாலை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காரு இங்கே நந்து.
பசுமலை
லாஸ்ட் ஒன் பால் இன்சைட் ஏஜில் பேட்டில் தான் பட்டிருக்கு. ஸோ ரன் அவுட்டாக மாற்றிடுவாங்க. ரன் அவுட்டில் பிகே அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க பசுமலைப்பட்டி. ஸோ போன ஓவரை போட்ட நந்து எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டே ரெண்டு ரெண்டு போட்டு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ராஜா வந்திருக்காரு. ஸ்டேக்கில் Arjun. Last over first one ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலாக மாறிடுச்சுங்க. செகண்ட் ஒன் லோ யார்கரா வந்துச்சு, காலில் தான் பட்டிருக்கு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து
ஸோ பைஸில் ஒரு ரன் ஓட்டாங்க, ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள்.
தேர்ட் ஒன் அகைன் உடச்சு வந்துச்சு, ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு. பவுண்டரி. ஸோ வந்த முதல் பாலே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே batsman.
நான்கு. ஏன் இந்த பிளேயரை நீங்க இவ்வளவு தாமதமா இருக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியும்.
Fourth one full toss ball, straight to straight connect பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
பவுலரே ரன் அவுட்டாக கண்டிப்பாக மாற்றிடுவாருங்க. ஸோ ரன் அவுட்டில் தியா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
பவுலரின் கையில் தஞ்சம் புகுந்து அது விக்கெட்டாக மாறியது.
Fifth one Arjun on strike, low full டாஸாக வந்துச்சு, லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
கலர்ஸ் இசையில் நடுக்கடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடி வந்துட்டு இருக்காங்க.
அங்கு ஒரு தடுப்பாரால் தடுக்கப்பட்டு
ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்களான்னு பார்த்தா எஸ் மாற்றிட்டாங்க.
விக்கெட்.
ஸோ ரன் அவுட்டில் பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒரு ரன், ஒரு விக்கெட்.
ஸோ ஒரு run plus wicket.
அந்த அன்பு தம்பிக்கு freedom.
First innings last one ball உடச்சி வந்துச்சு, பிகைண்ட் த ஸ்டெம்பில் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா சேவ் பண்ணிட்டாருங்க இங்கே.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்? அங்கு ஒரு ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
ஸோ நல்ல சேவ். ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது. ஆறு ஓவருக்கு அறுபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க பசுமலைப்பட்டி. அறுபத்தி ரெண்டு டார்கெட் ஃபார் வடமலாப்பூர். ஸோ இந்த மேட்சுக்கு வடமலாப்பூருக்கு அஞ்சு புள்ளி மூணு ஓவர் தான். ஸோ நேற்று டேவில் லேட்டாக வந்தனால மூணு பால் கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ அஞ்சு புள்ளி மூணு ஓவருக்குள்ளே அறுபத்தி ரெண்டை சேஸ் பண்ணணும்.
அம்பையர் மேட்ச் கொஞ்சம் குயிக்காக நடத்துங்க.
பாப்பா மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது நந்து, நான் ஸ்ட்ரைக்கில் ராஜா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Santhosh. First over first one yorking லென்த்தில் சான்ஸ் ஃபார் லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
வெளில போய் விழுமான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
நான்கு, ஃபோர்.
வார்ம் welcome பண்ணுறாரு இங்கே நந்து.
Second one stump லைனில் திருப்பி இருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து dot பாலாக மாறியது.
சான்ஸ் ஃபார் நல்ல சேவ் உங்கள் backup fielder. So dot பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு. இந்த ஒருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு சந்தோஷ். தேர்ட் ஒன் உடச்சு வந்துச்சு.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆளே இல்லாத பகுதியை அந்த நபர் தேர்வு செய்துள்ளார்.
லெக் சைடில் சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருச்சுங்க. ஸோ பவுண்டரி. ஸோ ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே நந்து.
நான்கு.
ஃபோர்த் ஒன் ஸ்லாட்ல இருந்துச்சு, அடிச்சாருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
இது இது கண்டிப்பாக வெளில போய் விழும். சான்ஸ் ஃபார் ஆறு.
நான்காகுமா ஆறாகுமா? ஆறு.
முதலார பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நந்து.
தனக்காகவும் தனது
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ரெண்டு பவுண்டரி ஒரு ஆறுன்னு முதல் ஓவரை எக்ஸ்பென்ஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அணிக்காகவும் முழு திறமை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் நந்து. இவர் பல மைதானங்களில் இந்த
So excellent batting Nandu. Fifth one உடச்சு வந்துச்சு, அடிச்சாருங்க. இதையும் சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருச்சுங்க.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
பவுண்டரி. ஸோ மூணாவது பவுண்டரியை கொண்டு வராரு இங்கே முதல் ஓவர்லேயே Nandu.
நான்கு நான்கு.
First over last one ball வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. கீப்பர் மிஸ் பண்ண ரெண்டு வந்தும் ஓடலைங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து ஒயிட்.
ஒயிட் பால் போன பால் ஒரு first over last one ball ஸ்லாட்டில் keeper miss பண்ணிட்டாருங்க. So behind the ஸ்டம்பில் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா ஸோ வெரைட்டி போய் சேவ் பண்ணிட்டாரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து கீப்பரின் கையிலிருந்து பந்து எடுத்து கொண்டு வெளியேறி அது இரண்டாக மாறுகிறது.
இங்கே இங்கே ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். முதல் ஓவருக்கு இருபத்தி ஒரு ரன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இங்கே வடமலாப்பூர். ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரை எக்ஸலண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட செல்வமணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ராஜா. யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து லாங்கானில் உருண்டு போகுது.
டாஸின் மேல் கோவில்பட்டி
ஸோ பவுலரே கொண்டு போய் கலெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
சிங்கிள்.
செகண்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் உடம்புல தான் பட்டிருக்கு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து
பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். ஸோ டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. Third one slower one collect பண்ணிட்டாருங்க fielder. So டாட் பாலாக இங்கே கன்வெர்ட் ஆயிடுச்சு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் எடுக்க
ஃபோர்த் ஒன் ஸ்லாட்ல இருந்தா அடிச்சுட்டாருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
இது கண்டிப்பாக தாண்டி போகும். எஸ், போய் விழுந்துருச்சுங்க. வெளில போய் விழுந்திருக்கு.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எங்கே
ரெண்டாவது ஆற பதிவு பண்றாரு இங்கே நந்து. ஃபிஃப்த் ஒன் அகைன் ஸ்லாட்ல இது அடிச்சுட்டாருங்க.
மீண்டும் அணுகிறே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
இது கண்டிப்பா தாண்டி போகும். ஸோ போன பால் ரிப்ளே பார்த்த மாதிரி இருந்துச்சு, வெளில போய் விழுந்திருக்குங்க.
ஒரு மிகப்பெரிய ஆறு.
மூணாவது ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நந்து. செகண்ட் ஒரு last one ball again short pitch ball. இது கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
இதுவும் கண்டிப்பா தாண்டி போகும். எஸ், போய் விழுந்துருச்சு.
ஹாட்டிக் சிக்ஸ்.
ஹார்ட்ரிக் சிக்ஸை பதிவு பண்றாரு இங்கே நந்து. நந்து ஆன் ஃபயர்னே சொல்லலாம்.
நேற்றைய தினத்திலையும் இந்த பிளேயர் man of the match.
ஸோ ரெண்டு ஓவரையும் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காரு.
தான்.
ரெண்டு ஓவருக்கு நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர். ஸோ ரெண்டு ஓவருமே எக்ஸலண்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ஓவர் கூட கிருஷ்ணா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Raja. Third over first one slow ஆயிர் one off சைடில் உருண்டு போய்கிட்டு இருக்கு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து
நல்ல சேவ் இங்கே. ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும்.
ஒரு சிங்கிள்.
ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் சூச்சிக்கு திரும்பி ஆடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா நல்ல டேக்கன் இங்கே.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
ஸோ இங்கே ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க. ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் இருந்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துருந்தாரு நந்து.
விக்கெட் என்ற முறையில் நந்து வெளியேற சிறந்த முறையில் வீசப்பட்டு எந்த பவுலரை எப்படி
அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே கார்த்தி வந்திருக்காரு. லெஃப்ட் கார்த்தி. தேர்ட் ஒன் குத்துற இடத்துல எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சிங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் அடுக்க
ஃபோர்த் ஒன் இன்சைட் எஜ்ஜில் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
ஒத்த கையில் பிடிச்சிருக்காரு. எக்ஸலண்ட் டேக்கன் இங்கே.
இது ஒரு பெஸ்ட் ஆஃப் the கேட்சா கூட இருக்கலாம் இந்த சீசன்ல.
ஸோ கார்த்தி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
கிருஷ்ணா
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே ரெங்கா வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லாட்டில் இந்த மாதிரி இருந்துச்சு.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க.
அங்கு ஒரு தடுப்பாரால் தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சேவ் பண்ணி போகிறதுக்குள்ள ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஒரு ஃபுல் டாஸ் பால் தெளிவாக கனெக்ட் ஆகலை.
சிறந்த முறையில் கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ தரையோட தரையாக இங்கே இருக்குது. கீப்பரே போய் சேவ் பண்ணிட்டாரு. ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணாங்க.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன் மட்டும். ஒரு ரனோட மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. மூணு ஓவருக்கு நாற்பத்தி மூணு ரன்னு அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர்.
தாங்கள் the best bowler எனது தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
ஸோ போன ஓவர் போட்ட கிருஷ்ணா மூணே ரெண்டுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. Excellent bowling. Fourth over போட செல்வமணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Raja. First one so low கெப்டாக வந்துச்சு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
உடம்புல தான் போட்டிருக்கு. டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே செல்வமணி. செகண்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
ஆஃப் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ இங்கே ஆளே இல்லை, கண்டிப்பாக பவுண்டரி போயிடுறாங்க. ஸோ பவுண்டரியை கொண்டு வராரு இங்கே ராஜா.
நான்கு.
அவர் அடிக்கிற முதல் பவுண்டரி இது. தேர்ட் ஒன் அகெயின் லோ கெப்டா உடச்சு வந்துச்சு.
ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் உருண்டு போயிட்டு இருக்கு. பவுண்டரி போயிருமா? சேவ் பண்ணி போட்டாரா? போயிடுச்சுங்க பவுண்டரி. ஸோ ஜெனியூனா ஃபீல்டரே சொல்லிட்டாரு பவுண்டரின்னு.
மீண்டும் நான்கு. அங்கு ஒரு எந்த ஒரு தடுப்பாளரும் தடுக்க முடியவில்லை.
ஸோ பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணிட்டாரு இங்கே ராஜா. ஃபோர்த் ஒன் ஸ்லாட்டில் இருந்துச்சு. தெளிவாக கனெக்ட் ஆகலை.
லெஃப்ட் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஸோ உருண்டு போயிட்டு இருக்கு லெக் சைடில். வேகமாக வந்து சேவ் பண்ணிட்டாருங்க.
அங்கு ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு இரண்டு ஓட்டங்கள்.
ஒன்று ரெண்டு ரன் ஓடி வந்துருவாங்க கண்டிப்பாக. ரெண்டு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் லேப்டாப் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு.
ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
இங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
அங்கு ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டம்.
ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்லாட்ல இருந்துச்சு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் தெளிவாக கனெக்ட் ஆகலை.
எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ சேவ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன் மட்டும். இந்த ஒரு ரனோட நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு. நாலு ஓவருக்கு ஐம்பத்தஞ்சு ரன் அடிச்சிட்டாங்க Vadamalapur. Fifth over first one chance for straight to straight அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
தாண்டி போதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
ஒரு ஃபீல்டரால் மிஸ்ஸல் நழுவ விட ஆறு ஓட்டங்கள்.
ஆறு. ஸோ ஃபஸ்ட் ஆறை பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன். இந்த ஆறோட இந்த மேட்ச் ட்ரா ஆயிடுச்சு. செகண்ட் ஒன் வேலைக்கு வந்து லாங் ஆனில் கனெக்ட் பண்ணிட்டாரு.
சிங்கிள்.
ஸோ ஒரு ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க.
வெல் பை வடமலாப்பூர்.
ஸோ இந்த ஒரு ரன்னோட வடமலாப்பூர் வின் பண்ணுறாங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த பசுமலைப்பட்டி அணியினருக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸோ மூணாவது டீமாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க வடமலாப்பூர். என்னதான் மூணு பால் கம்மியாகவே கொடுத்துருந்தாலும் சேஸ் பண்ணிட்டாங்க இங்கே.